Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால ஒரு டாபிக் போச்சு, இந்த மாதிரி அதிகமாக சண்டை போடும் கணவர் வர்சஸ் மனைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஒருத்தர் சொல்லிருப்பாரு, இந்த மாதிரி பேட்மிண்டன் விளையாட போனேன், அதுக்கு டிவோர்ஸ் வரைக்கும்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
செம்மையாக சண்டை நடக்கும் சார். அவங்க ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க தோக்கிற நிலமையில இருக்காங்க அப்படின்னாக்கா, இது உங்கள் அம்மா தான் சொன்னாங்க அப்படின்றவாங்க.
என்ன பண்ணுவாருன்னா, வேலைக்கு போயிட்டு வருவார் சார். வந்த உடனே எதுக்காச்சும் கலப்பட பலப்பன்னு கத்தின்னு இருப்பாரு. அவர் எது கத்துறாருனே தெரியாது.
அது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சொல்ல மாட்டேன் சார். ஆக்சுவலி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது எனக்கு. கொஞ்சம் கத்துனாக்கா அது இல்லாமல் அவளை கொஞ்சம் வெறுப்பேற்றி பார்ப்பேன் சார்.
இப்ப தெரியுதா எவ்வளவு ஈவலா இருக்காருன்னு தெரியுதா இவரு?
ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான் மேரேஜ் நடந்தது எங்களுக்கு. லைக் வைஸ் எப்படின்னா, அங்கே ஃபர்ஸ்ட்டு வந்து இதில் கோவிலில் தான் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்போவே எங்கள் மாமியார் எப்படின்னா எங்களுக்கு ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணி விட்டாங்க. மேபி அந்த ஷேர் பண்ணாமல் இருந்தால் நார்மல் அரேஞ்ச் மேரேஜாக போயிருக்கும். ஸோ அதனால தான் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
எனக்கு பர்சனலாக ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே, கோவிலில் பார்க்கும்போதே இவ்வளோ எனக்கு பிடிச்சிருச்சு. நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம், ஒரு நல்லா க்ளோஸாகவே பேசிகிட்டு இருந்தோம். அந்த இன்பிட்வீனில் அது என்ன விஷயம்னா இந்த டேர்ம்ஸ் தான். அது ஒரு ஒரு சில எதிர்பார்ப்புகள், ஒரு விஷயங்கள் இருக்கும். அவங்க சைடில் ஒன்று இருக்கும், எங்கள் சைடில் ஒன்று இருக்கும். அதோட அந்த ஒரு செட் ஆகலை அப்படின்ற அந்த ஒரு தாட் இருந்தது.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல. ஸோ இவங்க வீட்லேயும் வந்துட்டு அதான் மேரேஜ் டேர்ம் செட் ஆகலன்னொடனே ரெண்டு பேர் வீட்லேயும் இல்லை இல்லைன்னொடனே அவர் அவங்க வீட்டில் பேச, நான் எங்கள் வீட்டில் பேச, நடுவில் எங்கள் வீட்டில் அதுக்கு நடுவில் வேறு மேரேஜ் போக, அதுக்கப்புறம் அது கட் பண்ணுன்ற மாதிரி அப்படியே போச்சு.
திருப்பி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், மேபி அவளுக்கும் அதே தாட் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, அவளும் ட்ரை பண்ண அப்புறம் அவளுக்கும் அதே தாட் இருந்தது. அதுக்கப்புறம் நார்மலாக பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திருப்பி as a ஒரு லவ் மேரேஜ் மாதிரி வீட்டில் நாங்கள் ஃபைட் பண்ணி நாங்கள் மேரேஜ் பண்ணிப்போம்.
அதான் சொன்னேன் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்னு. அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான்.
இப்போ அவர் வந்து திருப்பி உங்கள்கிட்ட பேசலன்னா நீங்களும் அப்படியே விட்டுருப்பீங்க?
இல்லை, அப்படியே விட்டுருப்பேனானா அப்படியெல்லாம் கிடையாது, விட்டுருக்க மாட்டேன். பட் ஆனால் அப் அந்த நிமிஷம் வந்து திரும்ப பேசணும்னு தோணலை. பட் ஆனால் அப்போது எனக்கு அந்த லவ், அந்த மிஸ்ஸிங் ஃபீலிங் அதெல்லாமே இருந்தது. ஸோ அதனால் திரும்ப இவர் பண்ணோடனே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப ஓவராக போயிடுச்சு. நைட்டெல்லாம் உட்காந்து ஃபோன் பண்ணி அழுதுட்டு இருப்பேன் நான், எனக்கு உங்களை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இது பண்ண வேண்டாம், பேசி கன்வின்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரையுமே பேசி கன்வின்ஸ் பண்ணி இவரே இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு மேரேஜ் ஆயிடுச்சு.
இப்போ ஆரம்பத்துல வந்து அதான் ரொம்ப லவ்லி கப்பலா இருப்போம், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்போம் அப்படிலாம் எல்லா கப்பிள்ஸுமே யோசிக்கிறது தான். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு சண்டை வரும்போதே என்ன சண்டை வந்துச்சு ஃபர்ஸ்ட், எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க அது?
அவள் வந்து இந்த ஃபுல்லாக கொரியன் கே ட்ராமா அந்த மைண்ட் செட்டில் இருப்பாள். நான் வந்து விசு படம், இந்த படத்தை இந்த கான்செப்டில் மணிரத்னம் படம், இவங்க இவங்க கான்செப்டில் நான் இருப்பேன். ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் வந்து அந்த லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுல ஒரு கான்ஃப்ளிக்ஸ் இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதம் அவளுக்கு புரியலை, அவள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதம் எனக்கு புரியாமல் இருந்தது. ஸோ அதுதான் வந்து ஒரு மேஜர் கான்ஃப்ளிக்ஸாக எங்களுக்குள்ளே வருமே. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி பெரிய சண்டையாக கேட்டிங்கன்னா அந்த பேபி பேஸ் பண்ணி எங்களுக்கு நிறைய வந்தது. அதில் தான் ரொம்ப பெரிய பிரேக் ஆச்சு.
எங்க ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் என்னன்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் நாங்களே கண்டுபிடிச்சோம் அந்த நாங்க எங்களோட லவ் லாங்குவேஜை ஒருத்தர் ஒருத்தரால புரிஞ்சுக்க முடியல அப்படின்றத. அதை ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு கன்சோல் ஆச்சு.
அவ்வளோ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எங்களுக்கு நியர்லி டூ இயர்ஸ் எடுத்துச்சு.
ஆமா, டூ இயர்ஸ் ஆச்சு. இப்பதான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸா சிக்ஸ் மந்த்ஸ் அதுக்கப்புறம் நார்மல் ஆச்சு.
ஹார்ட்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கொஞ்சம்
அது வரைக்கும் ரெண்டு பேருக்குள்ள நல்லா போச்சு. அது புரிய அந்த புரிதல் இல்லாமலே, அந்த ஒரு ரியலைசேஷன் இல்லாமலே ரெண்டு பேருக்குள்ள நிறைய சண்டை போச்சு.
அது ரொம்ப ப்ரெஷராக இருக்கும்ல, ஏன்னா வீட் வெளில ஒரு ப்ரெஷர் இருக்கும், ப்ளஸ் வந்து வீட்லேயும் இப்படி நிம்மதியாக இல்லாத போதே எப்படி இருந்துச்சு உங்க ரெண்டு பேரோட மனநிலை?
இதுக்கு தான் நான் பேட்மிண்டன் விளையாட போயிடுறது.
வந்துட்டாரு.
நானும் வீட்லயே இருக்க மாட்டேன், நான் வேலைக்கு ஓடிடுவேன். நானு இதுக்காகவே பயந்துட்டு வீட்டுக்கே வர மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா இருந்து வேலை பார்க்க சொல்றீங்களா, பரவாயில்ல இருந்து வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேலை பார்த்துட்டு சரி ஏழு எட்டு மணிக்கு பொறுமையா வீட்டுக்கு வருது. அப்ப இவர் எப்படியும் செட்டில் போயிடுவார். சரி பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு அப்படிதான் எங்களால அவாய்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா எப்படியும் வீட்டுக்கு வந்தா திரும்ப திரும்ப சண்டை நடந்துட்டே இருக்க முடியும், அப்படிதான் இருக்கும் அப்படின்னா அப்போ ஆப்வியஸ்லி வந்து அதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்களுக்கும் ப்ராப்ளம் தெரியல, அவருக்கும் ப்ராப்ளம் தெரியல. அப்போ ஆப்வியஸ்லி அந்த இடத்துல அவாய்ட் பண்றது தான் வந்து அந்த இடத்துல இப்போதைக்கு இருக்கிற ஒரு டெம்பரரி சொல்யூஷனா இருந்தது. அதுக்கப்புறம் எப்படியும் முட்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படியும் நான் பொறுக்காம நானும் பர்ஸ்ட் அவுட் ஆனா அவரும் பர்ஸ்ட் அவுட் ஆனாரு. ஸோ பர்ஸ்ட் அவுட் ஆகி பொறுக்காம அதான் சொன்னேன், தான் பத்து நாள் போய் அங்கே அம்மாத்துல உட்காந்து அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரியலைசேஷன் ஆகி தான் அதுக்கப்புறம் இதுவாச்சு.
அந்த டென் டேஸ் என்னெல்லாம் தோணுச்சு சார் உங்களுக்கு?
இல்லை லிட்ரலாக சொல்ல போனால் ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு டே வந்து என்ன ஆகிடுதுன்னா, ஓகே இதுக்கு மேலே நம்ம லைஃப் ஜாலியாக இருக்கும், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அந்த ஒரு ஃபீலில் இருந்தேன்.
பேச்சுலர்.
ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு எதுவும் இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்தேன். செகண்ட் டேலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவன் மேலே அந்த கோவம்ன்றது ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ செகண்ட் டே ஃபுட்டுக்கெலாம் கஷ்டப்படும் போது என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாலே அப்படின்ற அந்த ஒரு கோவம் வந்து அது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அப்படியே கலந்தது. அதுக்கப்புறம் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் அது இன்னும் ஜாஸ்தியாக ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. அது லோன்லினஸ்ஸு, இந்த கோவம் எல்லாமே சேர்ந்து இன்னும் ஒரு டாப் மோஸ்ட்டுக்கு அது கொண்டு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் கழிச்சு அப்புறம் அவன் என்னை கால் பண்ணான்.
சண்டை போட்டுட்டு போயாச்சு. நானும் வந்துட்டு நீ வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போயிட்டேன். ரெண்டு நாள் நாள் கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஏதோ ஸ்கே ஸ்கேம் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஸ்கேம் ஆயிடுச்சு என்ன ஏதுன்னு. ஆனா அப்போ அந்த சண்டை அந்த கோவத்தை அதெல்லாமே எடுத்து ஓரமா வச்சுட்டு அவர் வந்து ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஹூஎவர் கால் பண்ணாங்க அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்து, இல்லை இதெல்லாம் இப்படி பிரச்சனை தான், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இது பண்ணி அந்த இடத்துல அந்த ஒரு கேர் காமிச்சதுன்றது ரியலி ஒரு பெரிய விஷயம் தான். யாரா இருந்தாலும் சண்டை போடுற நேரத்துல அந்த கேரிங் அப்பவும் காமிச்சிருப்பாங்களான்றது டவுட் தான். பட் ஆனால் காமிச்சார் அவர் அந்த இடத்துல. அந்த பாசிட்டிவ் சைடை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னமோ தோணுச்சு, ஓகே நான் அவர்கிட்ட சண்டை போட்டு வந்தேன் என்னமோ அவளை நான் அவரை நம்பாம ஒரு ட்ரஸ்ட் இல்லாம நான் வந்த மாதிரி ஆயிடும், அதை நான் செய்யக்கூடாது, அது தப்பு அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
எங்களுக்கு மெயினாக இஷ்யூ வந்ததே பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சன்ஸ் உள்ளே வரும்போது தான் எங்களோட இஷ்யூங்கிறது ரொம்ப பெருசாச்சு.
அது நாங்களா செஞ்ச தப்புன்னு தான் சொல்லணும். Which is எனக்கு எனக்கு சப்போர்ட் வேணும் நான் எடுத்துக்கிறது, அவருக்கு சப்போர்ட் வேணும்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி போய் தான் அந்த தேர்ட் பர்சனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே வந்தது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இல்லை நம்மளே சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் அதுக்கப்புறம் இந்த தேர்ட் பர்சன்ஸை நாங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போது அந்த மாதிரி ரியலைஸ் பண்ணி ரியலைஸ் பண்ணி தான்
நீங்க வந்து சொன்னீங்க நிறைய சண்டை போட்டுட்டே போய் டைவர்ஸ் வரைக்கும் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அந்த பேட்மிண்டனில் அது போச்சு. ஆக்சுவலி என்னன்னா அதான் என்னன்னா பேட்மிண்டனில் அந்த பேபி அந்த இஷ்யூஸ்னால ரொம்ப பேசவே முடியல எங்களுக்கு ரெண்டு பேரும் நாங்கள் பேசிக்கவே இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நானுமே வந்து வெளியில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் போது ப்ளஸ் என்னன்னா ஒரு வாட்டி ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் போயிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொஞ்சம் பெட்டராக வேணும், உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தேவைப்படுது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சது. முன்னாடி விளையாடிட்டு இருந்தேன், நடுவில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிரேக் விட்டேன். அந்த பிரேக்னால அந்த வந்து அந்த ஒரு கான் அந்த இஷ்யூ அது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அது நான் அது நான் சரி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணதில் இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறதுலாம் நான் விட்டுட்டேன். இவகிட்ட பேசுறது, இவகிட்ட பழகுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இவ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் hardly twenty minutes half an hour ஒன்றா சேர்ந்து பேசின விஷயம். அப்போவே நாங்கள் டிவோர்ஸ் பண்ணிக்கலான்றது இது எடுத்தோம்.
இல்லை நான் கொஞ்சம் பயமுறுத்துறதுக்காக நான் அந்த மாதிரி பேசிட்டு போனது அவ்வளோதானே தவிர டிவோர்ஸ் அளவுக்குலாம் போகலை.
இல்லை இவ அழுதுருவாள். ஸோ அழும்போது எனக்கு எனக்கு என்னதான் எனக்கு அந்த அவ நான் வந்து என்ன எனக்கு ஃபீல் ஆகும்னா, இப்போ கூட ஒரு இதில் ட்ரெண்ட் ஆச்சு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒருத்தன் கட்டினாங்க தெரியும். அதே தான் ஆக்சுவலி நானும் இவளுக்கு பண்ணேன். நானும் இவகிட்ட கேட்கும்போது ஓகேவா கட்டட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் விட்டு நான் கட்டினது. ஓகே தானே, நான் உன்னை கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துப்பேன், அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், உனக்கு ஓகேவா ஓகே தானே அப்படின்னா ஓகே தான் நீ சொல்கிறேன்னா நான் நம்பி வரேன் அப்படின்னு சொன்னான். ஸோ அதுக்கப்புறம் அவள் ஒரு வாட்டி அழும்போது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வரும். நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கேனே, ஆப்வியஸ்லி எனக்கு அந்த ஈகோலாம் எனக்கு அந்த டைமில் எதுவுமே தோணாது. ஓகே இவளை கன்சோல் பண்ணுவோம், இவ அழ விடாமல் பார்த்துப்போம் அப்படின்ற அந்த தான்.
இப்போ நீங்க வந்து சொல்றீங்கல்ல இந்த மாதிரி அவர் பேட்மிண்டன் விளையாட போறாரு, அவரோட மைண்ட் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் சொன்னாரு, நான் வந்து போயிடுவேன் ஜாலியா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைப்பீங்க அவர் போகும்போதெல்லாம்? எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கும் உங்களுக்கு?
இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்றத விட லோன்லினஸ் ஜாஸ்தியாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அப்போ தான் கல்யாணம் ஆகி வந்து இப்போ தான் த்ரீ இயர்ஸ் ஆகுது. நான் இப்போவாது நான் வந்துட்டு எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் நான் பழகிட்டேன். இப்போ ஓரளவுக்கு என்னோட என்டர்டெயின்மெண்ட் நான் புரிஞ்சுட்டு நான் அவரோட பர்சனல் ஸ்பேஸ் என்ன, என்னோட பர்சனல் ஸ்பேஸ் என்னன்றதா இது பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், ரூம்லேயே தான் ஃபுல்லாக இருப்பேன். ஏன்னா அப்போ தான் புதுசுன்றச்சே எனக்கு அந்த அளவுக்கு பழக்கமும் கிடையாது. நான் யார்கிட்டயும் வந்து இதுவாக விரும்பலை நான். எதுவும் சண்டை போட்டுக்கிட்டோ இல்லைன்னா எந்த ரிலேஷன்ஷிப்பையும் நான் வந்து கெடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ரிலேஷன்ஷிப்பை எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் காப்பாற்ற முடியுமோ இந்த வீட்டில் அந்த அளவுக்கு நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தது. அதனால என்னால் ரொம்பவும் போய் பேச முடியல. ஸோ அந்த லோன்லினஸ் இருந்தனாலேயே பேசிக்கலி ப்ராப்ளம் இருந்தது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும்.
எனக்கு அது என்னன்னு தெரியல, அவ என்னை திட்டுறது எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் உண்மையிலேயே சொல்ல போனால்.
கத்து கத்துன்னு கத்துவேன், அவர் சிரிச்சிட்டே உட்காந்துட்டு இருப்பார். இன்னும் எனக்கு காண்டாகும், இன்னும் எக்ஸ்ட்ராவா கத்திட்டு இருப்பேன். அப்படிதான் போக சிரிச்சு சிரிச்சா காண்டேத்துவாரு என்னை இன்னும் ஜாஸ்தியா.
அது உங்களுக்கு எவ்வளோ இதுவா இருக்கும்? ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து அவர் கத்துறது நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது மைண்ட்ல இருக்காதுல்ல. அவர் நம்ம திட்டுறாரு, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்றது தான் எல்லாருக்குமே இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
என்னன்னா ஸ்டார்டிங்ல என்னாச்சு, அவர் என்னை திட்டும் போது நான் வந்துட்டு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுவேன். இல்லப்பா நான் இந்த சுச்சுவேஷன்ல நான் இப்படிதான் இருந்தேன், அதனால என்னால ஒரு விஷயம் செய்ய முடியல, என்னால இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பேன். ஜஸ்டிஃபை பண்றேன் ஜஸ்டிஃபை பண்றேன்னு ஒரு வார்த்தையை வச்சு என்னை இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பார் அவர் திட்டும் போதெல்லாம். எனக்கு இன்னும் காண்டாயிடுமா, அதனால எதுக்கு அது ஜஸ்டிஃபை பண்ணுவானே, நான் வாயே திறக்கல, நீ பேசுறத பேசி நீ கத்துறத கத்து, நான் அமைதியாக ஆரம்பிச்சிட்டேன் ஒரு ஸ்டேஜுக்கு மேல.
இப்போ வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஒரு ரீசன்னால தான் நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன், அது வந்து உங்கள்கிட்ட பாசிட்டிவா இருக்கலாம், இல்லை நீங்க வந்து இவங்கள்ட்ட பாசிட்டிவா இதை பார்த்துருக்கலாம், இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
நான் அவர் என் மேல காட்டுற கேரிங், அந்த லவ்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் அண்ணன் தம்பின்றதுனால பெருசாக உமன்ஸ் கிட்டே பெருசாக பேசினது இல்லை. காலேஜ் ஸ்கூல் காலேஜஸில் நைன்டிஸ் கிட்டில். ஸோ அதனால் பெருசாக இது பண்ணும்போதும் நார்மலாக ஓகே ஹாய்னா ஹாய் அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஒரு ஒரு உமன் கிட்ட ஒரு க்ளோஸாக நார்மலாக ஒரு பையன்கிட்ட நான் இருக்கிற மாதிரி ஒரு உமன் கிட்ட வந்து இவகிட்ட மட்டும்தான் இருந்தேன் நான். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஒரு ஃப்ரீடம் கொடுத்துச்சு. ஸோ இன்னும் ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட என்னால் ஃப்ரீடமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே வந்து எனக்கு இதுவாக இருந்தது. நிறைய விஷயங்களை இவகிட்ட என்னால் ஷேர் பண்ண முடியும். ஸோ ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள்ன்றது இவ ஒருத்தி தான் இருக்கா. இப்போது இந்த வேர்ல்டில் என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மாட்டையும் பண்ண முடியாது, யார்ட்டையுமே பண்ண முடியாது. ஸோ இவ ஒருத்தியை தவிர யார்ட்டையுமே என்னால் ஷேர் பண்ண முடியாது என்னோட விஷயத்த. ஸோ அது அதுதான் என்னை வந்து இப்போ வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. இல்லையே சொல்ல போனால் அவள் அழு அழுவான்றதுல பேசிக்காக இது இருக்கும். நான் அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதை நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். நான் ரொம்ப அப்சசிவ் வார்த்தைகள் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் அது வந்து அவளுக்கு நான் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் அவளுக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக தான் இருக்கும். என் அண்ணன் வந்து அதை சொன்னான், டேய் நீ இந்த மாதிரி வார்த்தைகள் தான் ரொம்ப யூஸ் பண்ணுற, இதை கம்மி பண்ணிக்கோ, இது உன்னோட கேரக்டரையே மாற்றி விட்டுடும், உன்னோட ஸ்டாண்டர்டையே மாற்றி விட்டுடும் இந்த மாதிரியான வார்த்தைகள். நீ திட்டுறது பேசுறதெல்லாம் ஜென்ரலாக நார்மலாக இருக்கிறது அது பிரச்சனை இல்லை. ஆனால் வார்த்தைகளை வந்து நீ ரொம்ப பார்த்து யூஸ் பண்ண, அவ ரொம்ப ஃபீல் பண்ணுறா அப்படின்னும் போது அதுக்கப்புறமா தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு, ஓகே அப்போ நான் வந்து யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தப்பு போல். அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கோவப்படுறதே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால் அந்த மாதிரி ஃப்ளோ ஆகிட்டு வந்துட்டுருக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சாரி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
நான் சாரி கேட்கணும் அப்படின்னாக்கா நிறைய விஷயத்துல புரிஞ்சுட்டேன். பட் ஆனால் என்னால் அவருக்கு வேண்டிய நேரத்தில் அந்த ஹெல்ப் என்னால் செய்ய முடியல. என்னால் அவரோட சுச்சுவேஷனை புரிஞ்சிக்க முடிஞ்சதை தவிர என்னால் அந்த ஹெல்ப் என்னால் அந்த நிமிஷம் செய்ய முடியல சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்போ தனியாக சஃபர் பண்ணதால அதுக்காக I am sorry.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தினால தான் இவ்வளோ நான் அதிகமாக நான் ஹர்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ அதை நான் அதுக்காக தான் ஆக்சுவலாக சாரி கேட்குறேன். என்ன ரெண்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆணாதிக்கம். நான் பையன், நீ என்ன என்ன கேள்வி கேட்கறது, அது இல்லாமல் நான் இப்போ அவளை திட்டினாலும் இது பண்ணாலும் என்ன கேள்வி கேட்கறதுங்கிறது கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சம்பாதிக்கிற திமிரு. நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் இதை வாங்கி போடுறேன், நான் தான் இதை பண்ணுறேன், நான் தான் வீட்டை பார்த்துக்கிறேன், நீ யார் என்ன கேள்வி கேட்கறது? ரொம்ப வந்து அவளை ஒரு ஒய்ஃப் மாதிரி பார்க்காம ஒரு பாஸ் மாதிரியும் ஒரு எம்ப்ளாயி மாதிரியுமே சில டைம் நான் அவளை பார்த்துருக்கேன். எழுந்துக்கும் போதே அவளுக்கு வந்து மிசரபிளாகவே இருக்கும், ஏன்டா எழுந்துக்கிறோன்ற மாதிரியான ஃபீலிங்லாம் நிறைய டைம் நான் அதை கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு சாரி.
ஒரு மென் வந்து தன்னோட ஈகோவே மாத்திக்கிறாங்கன்னா அவ்வளோ லவ் இருக்குன்னு அர்த்தம் அவங்க உமன் மேல. ஸோ ரொம்ப அழகான இன்டர்வியூவாக இருந்துச்சு. Thank you so much.
Thank you so much.